பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
செவ்வந்தி, செவ்வந்தி, கொஞ்சம் நில்லு. எங்க இவ்ளோ காலங்காத்தால போயிட்டு வர?
அதுவா செம்பருத்தி, என்னோட பூந்தோட்டத்துல இருந்து பூ பறிச்சு அதை சந்தையில வித்துட்டு வரேன்.
ஓ அப்படியா? எல்லா பூவும் வித்து தீர்ந்துடுச்சா?
எங்க செம்பருத்தி, மூணு மூட்டை பூவுல ரெண்டு தான் வித்துச்சு, ஒன்னு அப்படியே இருக்குது. நானும் ரொம்ப நேரம் காத்திருந்து பார்த்தேன், யாரும் வாங்கல, அதான் திரும்பி வந்துட்டேன்.
சரி, இப்ப அந்த ஒரு மூட்டை பூவை என்ன பண்ண போற?
இதை என்ன பண்றது செம்பருத்தி, சாயங்காலத்துக்குள்ள வாடிடும், அதனால தூக்கி போட வேண்டியதுதான்.
என்ன செவ்வந்தி, இவ்ளோ பூவை கொட்டி வீணாக்க போறேன்னு சொல்ற? இந்த பூக்களை விளைய வைக்கிறதுக்கு நீ எவ்ளோ கஷ்டப்பட்டிருப்ப.
அது என்னவோ உண்மைதான். இந்த வாட்டி நல்ல உரம் போட்டு பாதுகாப்பு பண்ணதால ஒரு மூட்டை கூட வந்துடுச்சு. அது பயனில்லாம போறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா சந்தையில விலை போலேன்னா நம்மளால என்ன பண்ண முடியும் சொல்லு?
நீ ஒன்னும் கவலைப்படாத செவ்வந்தி, இந்த பூக்களை வச்சு எதுனா லாபம் பார்க்க நான் உனக்கு ஒரு யோசனை சொல்றேன்.
என்ன செம்பருத்தி சொல்ற? நீ எங்கன்னா வித்து கொடுக்க போறியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல செவ்வந்தி, இந்த பூக்களை உலர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உலர்த்தி வித்து அது மூலமாவும் லாபம் பார்க்கலாம்.
உலர் தொழில்நுட்பமா? அது என்ன தொழில்நுட்பம்? நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
செவ்வந்தி, உலர் தொழில்நுட்பம்னா தாவரங்களோட பாகங்களை உலர்த்தி பதப்படுத்தி பயனுள்ள பல வழிகள்ல உபயோகப்படுத்துறது.
அப்ப பூவிலையும் இந்த உலர் தொழில்நுட்பம் பயன்படுத்த முடியுமா?
பூவுல மட்டும் இல்ல, இலை, பட்டை, காய், பழம்னு எல்லா தாவர பாகங்களையும் இந்த உலர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தலாம்.
ஓ அப்படியா? இது நல்ல விஷயமா இல்ல இருக்கு. இந்த தொழில்நுட்பத்தை எப்படி செயல்படுத்தணும்னு கொஞ்சம் விரிவா சொல்றியா எனக்கு?
இந்த தொழில்நுட்பத்தை பத்தி நான் சொல்றதை விட இத பத்தி நல்லா தெரிஞ்சவங்க சொன்னா உனக்கு இன்னும் நல்லா புரியும். அதனால தாவரங்களில் உலர் தொழில்நுட்பங்கள் பத்தி திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய தோட்டக்கலை வல்லுநர் முனைவர் டி எல் பிரீத்தி அவங்க சொல்றத கேளு.
உலர் மலர் தொழில்நுட்பம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, செடியிலேருந்து பூக்கள், காய்கள், இலைகள், வேறு இல்லை கிளைகள் எது வேணாலும் நம்ம உலர் மலராக உபயோகப்படுத்தலாம். இது எப்படின்னா ஒரு ஃபார்ம் வேஸ்ட்டு சொல்லுவோம்ல, ஒரு நம்ம பண்ணையில் இருக்கிற வேஸ்ட்டு மெட்டீரியலை மதிப்பு கூட்டுறது ஒரு தொழில்நுட்பமாகும். இப்போ பார்த்தீங்கன்னா இது திருவள்ளூர் மாவட்டத்துக்கு ரொம்ப உகந்தது. ஏன்னா வந்து நம்ம சென்னைக்கு அருகில் இருக்கோம். சென்னையில் ஒரு அர்பன் இதில் இந்த உலர் மலர்களுக்கு நிறைய விலை போகும். இது நல்ல ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி சொல்லுவோம் இல்லையா, சிறு தொழில், அதுக்கு ரொம்ப ஏற்றது. யார் யார் செய்யலான்னு மகளிர் சுய உதவி குழுக்கள், அப்புறம் ரூரல் யூத் வேலை தேடிட்டு இருக்காங்க, அன்எம்ப்ளாய்மெண்ட் யூத், ஒரு ஆண்டர்ப்ரினர்ஷிப்பாக தொழில் செய்கிறதுக்கு, ஒரு தொழில் முனைவர் ஆகிறதுக்கு இந்த ஒரு தொழில் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இது வந்து எப்படின்னா நம்ம திருவள்ளூரில் ஏன் சொல்கிறோன்னா பண்ணை இருக்கிறனால நிறைய வேஸ்ட் இருக்கும். பார்த்தீங்கன்னா இலை இருக்கும், களைகள் கூட நிறைய இருக்கும்ல. இந்த களையெல்லாம் கூட உபயோகப்படுத்தி நம்ம உலர் மலர்கள் செய்யலாம். ஸோ இது என்ன அப்படின்னு பார்க்குறோன்னா, இப்போ வந்து கொய் மலர்கள் உபயோகப்படுத்தி நம்ம வந்து பூங்கொத்து செய்கிறோம், இல்லை அலங்காரங்கள் செய்கிறோம். ஆனால் இதுக்கு வந்து கொய் மலர்கள் வந்து விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி அதோட வாழ்வு காலம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இவ்வளோ காசு கொடுத்து ஒரு பூங்கொத்து பார்த்தீங்கன்னா எப்படியும் மினிமம் பார்த்தீங்கன்னா இரநூறுபா இருக்கும். ஆனால் வந்து அது கொஞ்சம் நேரம் தான் நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு நாள் தண்ணியில் வச்சா நல்லா இருக்கும் அந்த மாதிரி, அப்புறம் காஞ்சிட போதும். ஆனால் வந்து இந்த உலர் மலர் தொழில்நுட்பம் வழியாக நம்ம உலர வச்சு அதில் பூங்கொத்து அந்த மாதிரி செஞ்சோன்னா அது வந்து குறைந்த பட்சம் ஆறு மாதத்துக்கு அப்படியே இருக்கும். இல்லை சொல்லப்போனால் வருஷக்கணக்காக கூட நல்லா தான் இருக்கும், அப்படியே இருக்கும். ஸோ இதில் வந்து இந்த மாதிரி பூங்கொத்து, ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட், பூ அலங்காரம் அந்த மாதிரி செய்யலாம். ஆனால் ரொம்ப இது ஒரு அதுவும் இல்லாமல் இது வந்து தமிழ்நாடுல தூத்துக்குடி மாவட்டத்தில் ரொம்ப பெரிய ஸ்கேலில் பெரிய இதில் செய்கிறாங்க. இது வந்து ஒரு நூற்றுக்கு நூறு எக்ஸ்போர்ட். ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா யூரோப்பிய நாட்டுகளுக்கு இது வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பாட் பியூரின்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லா வகையான உலர் குச்சிகள் இருக்கலாம், இல்லை காய் இருக்கலாம், இல்லை பூ இருக்கலாம், இல்லை பழம் இருக்கலாம், இல்லை இலை இருக்கலாம், எது இருந்தாலும் அதுக்கு வந்து அது சேகரித்து உலர வச்சு அதுக்கு வந்து வண்ணம் தீட்டி அப்புறம் வாசனை அதில் சேர்த்து அது ஒரு அழகான பையில அது வந்து சேகரித்து பேக் பண்ணி அது வந்து பாட் பியூரி. இதுதான் பாட் பியூரி. இது வந்து ரொம்ப பாப்புலர் வெளிநாட்டில். ஏன்னா நம்ம இப்போ நம்மளும் பண்ணுறோம். எப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா பீரோல எல்லாம் துணியெல்லாம் இருக்கு இல்லை, அப்போ வந்து அந்த பூச்சி வராமல் இருக்கணும், அப்புறம் நம்ம துணியெல்லாம் வாசனையாக இருக்கணும் அப்படின்றதுக்கு சின்ன சின்ன பேக்கெட் விற்பாங்க, டஸ்ட் அது இருக்கும். அதே மாதிரி தான் இது எப்படின்னா ரூமில் வைக்கிறது, ரூமே வாசனையாக இருக்கும். இதுக்கு தான் நிறைய விலை கொடுத்து வாங்குறாங்க. அது இல்லாமல் மற்றபடி பூ அலங்காரம், இந்த ரீத்துன்னு சொல்லுவோம், வளையம் சொல்லுவோம், அந்த மாதிரி எல்லாம் நிறைய பண்ணுறாங்க.
என்ன பொருட்கள் இதுக்கு உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வேணால் உபயோகப்படுத்தலாம். ஒன்லி திங் என்னன்னா அதில் வந்து இந்த கேக்டஸ் சொல்கிறோம்ல, அதாவது முள், அப்புறம் வந்து நீர் சத்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், சக்குலன்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இது உபயோகப்படுத்த முடியாது. மற்றபடி எல்லாமே உபயோகப்படுத்தலாம். இதில் முக்கியமாக என்னென்னா நம்ம வந்து அதை சேகரித்து காய வைக்கிறோம். அப்போ எப்போ சேகரிக்கலாம், எப்போ போய் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போ வந்து நமக்கு சுற்று சூழ்நிலத்தில் ஈரத்தன்மை கம்மியாக இருக்குது அப்போ வந்து போய் எடுத்துக்கணும். பொதுவாக ஒரு பத்து மணி பதினோரு மணி அந்த டைம் போனீங்கன்னா நல்ல அந்த ஈரத்தன்மை கம்மியாக இருக்கும், அப்போ தான் சேகரிக்கணும். சேகரித்து இது வந்து நம்ம உலர வைக்கும்போது என்ன ஆயிடுதுன்னா, இப்போ ஒரு கிலோ எடுத்தோன்னா அது உலர வைக்கும்போது அப்படியே வந்து நூறு கிராமுக்கு வந்து இறங்கும். தண்ணி தான் ஃபுல்லாக போயிடுறதுனால அப்படியே அந்த வெயிட் ரெடியூஸ் ஆகிடும். அப்போ நமக்கு வந்து ரொம்ப கம்மியாக குவான்டிட்டி கிடைக்கும். அதனால வந்து நம்ம நிறைய குவான்டிட்டி சேகரிக்கணும். இன்னொன்று வந்து அதில் எந்த விதமான இப்போ ஒரு இலை எடுக்கிறோன்னா அந்த இலையில வந்து எந்த விதமான சேதம் இருக்கக்கூடாது, பூச்சி தாக்குதல் இருக்கக்கூடாது, நோய் தாக்குதல் இருக்கக்கூடாது, அது க்ளீனாக இருக்கணும். இது ரெண்டு தான். ஏன்னா நம்ம உலர வச்சப்புறம் அந்த என்ன அது குறைபாடு இருக்கோ அது ரொம்ப இதாக தெரியும். அதனால அந்த மாதிரி நல்லா இருக்கிறது, பர்ஃபெக்டாக இருக்கிறது தான் எடுக்கணும். ஸோ இது ஒன்று நம்ம சேகரிக்கிறது. ஏற்கனவே சொன்ன மாதிரி பூக்கள் எடுக்கலாம், காய்கள் எடுக்கலாம். ரொம்ப உகந்தது வந்து ஈஸியாக செய்கிறது காய்கள், குச்சிகள், அப்புறம் இலைகள், களைகள், இதெல்லாம் தான் ரொம்ப ஈஸியாக செய்யலாம். களை பார்த்தீங்கன்னா புல் மாதிரி இருக்கும், அதுலேயே பூவும் வரும் இல்லையா, அந்த மாதிரி எக்ஸப்ட் பார்த்தீனியம். பார்த்தீனியம் தவிர மற்ற எது வேணாலும் எடுக்கலாம். பார்த்தீனியம் ரொம்ப நமக்கு உடம்பு நல்லது இல்லைனால அது சொல்கிறேன் எடுக்கக்கூடாதுன்னு. ஸோ மற்றது என்ன வேணால் எடுக்கலாம். எடுத்து அது எப்படி உலர வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலவேறான முறைகள் இருக்குது. அதில் வந்து ரொம்ப சிம்பிள் என்னென்னா, ஒரு கொடி நம்ம துணி காய போடுறோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு கொடியை கட்டி எல்லாமே தலைகீழாக தொங்க போடுறது. இப்போ ஒரு கலையாக எடுக்கிறோம், கலையெல்லாம் ஒன்றா கட்டி தொங்க விடலாம். இப்போ வந்து இந்த இலையை எடுக்கிறோம், இலை மட்டும் இப்படி செய்ய முடியாது, ஏன்னா இலை வந்து அப்படி நொறுங்கிடும். மற்றதெல்லாம் வந்து இந்த ஈரத்தன்மை கம்மியாகி அது மட்டும் அப்படி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இலை மட்டும் இப்படி பண்ண முடியாது. இப்போ இட்லி பூவெல்லாம் ஒரு கொத்தாக இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கூட இப்படி தொங்க, ஈவன் ரோஸ் எல்லாம் கூட மார்க்கெட்டில் வாங்குறோம் நல்லா இருக்குது அப்படின்னா இப்படி தொங்க போட்டு காய போடலாம். ஸோ இந்த மாதிரி இலை, இது என்ன குச்சிகள் இல்லை காய்கள், முக்கியமாக சில காயெல்லாம் தானாக விழும். பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய காய் விழும், அப்புறம் சப்போட்டா காய் விழும், சிலதெல்லாம் வந்து இந்த கொய்யா அதெல்லாம் வந்து நல்ல மெச்சூர் ஆகிறதுக்கு முன்னாடியே விழுந்துடும். ஏதோ ஒரு அது கருப்பாய் விழும், அந்த மாதிரியெல்லாம் ஏதோ நோய் தாக்குதல் இல்லை சத்து குறைபாடுனால விழும். அப்போ அதெல்லாம் சேகரித்து அதை நம்ம உபயோகப்படுத்தலாம். மற்றபடி பார்த்திங்கன்னா ஒரு மர மரத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா விதவிதமான காய்கள் இருக்கும், அதெல்லாம் கூட நம்ம எடுத்து இந்த மாதிரி சும்மா போட்டு காஞ்சிருக்கும், அது ஏற்கனவே காஞ்சிருக்கும். ஸோ சும்மா அப்படி போட்டாலே நமக்கு போதும். நம்ம எப்படி அது உபயோகப்படுத்தலாம்.
இலைகளுக்கு எப்படின்னா இலை எல்லாம் வந்து எடுத்து கிளிசரால்னு ஒரு அமிலம் விற்கும். எந்த மருந்து கடைக்கு போய் கேட்டிங்கனாலும் இனிப்பு மருந்துன்னா கொடுப்பாங்க. அதுதான் பேர் வந்து கிளிசரால், கிளிசரின் அப்படின்னு இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் பசையோடு இருக்கும் அது. அதில் வந்து நமக்கு வேண்டிய அளவு ஒரு ஒரு பாட்டில் அது எடுத்தோன்னா மூணு பாட்டில் வரைக்கும் தண்ணி ஊற்றலாம். ஊற்றி கலந்துட்டு இலைகள் எல்லாம் அதில் போடலாம். போட்டோன்னே அது என்ன ஆகும்னா அந்த உள்ளே இருக்கிற தண்ணி எல்லாத்துலேயும் தண்ணி தான் நமக்கு வந்து கலர் கொடுக்குது, நீர் தான் அதுக்கு வந்து ஒரு வடிவம் கொடுக்குது, எல்லாமே கொடுக்குது. அப்போ நீர் நம்ம எடுத்துடுறோம் இல்லையா, அதுக்கு பதிலாக நீருக்கு பதிலாக அந்த கிளிசரல் உள்ளே போய் அது வந்து ஒரு ஃபார்ம் ஆஃப் ப்ரிசர்வேட்டிவ். காலேஜ் ஸ்கூலில் படிக்கும்போது லேப்ல அந்த மூளை அந்த பூச்சி அதெல்லாம் வந்து பாட்டிலில் போட்டு வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இது ஒரு மெத்தட். ஸோ கிளிசரின் போட்டோன்னா அந்த நீருக்கு பதிலாக கிளிசரின் போயிடுறதுனால அது வந்து அப்படியே இருக்கும், ப்ரிசர்வ் ஆகி இருக்கும், எவ்வளோ நாள் வேணாலும் இருக்கும். நம்ம என்ன ஒரே ஒன்றுன்னா கலர் மாறும், ப்ரௌன் ஆகும், இல்லை கருப்பு, இல்லை கலர் வந்து பச்சையாகவே இருக்கணும்னா அந்த கலர் க பச்சை கலர் டை அதில் போட்டோன்னா அது வந்து அப்படியே அந்த பச்சை கலராகவே இருக்கும். ஸோ இது வந்து இலைகள். இன்னொன்று இலைகளுக்கு பொறுத்த வரைக்கும் எப்படி உலர வைக்கலாம்னா அதில் இருக்கிற பச்சைத்தன்மை நம்ம எடுத்துடுறோம். அதாவது ஒரு பக்கெட் தண்ணியில் ஊற வச்சுட்டோம்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு அது அந்த பச்சை தன்மை குளோரோஃபில்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து பாசம் மாதிரி அப்படி கொஞ்சம் ஒரு பத்து நாள் கழிச்சு வந்துடும். அப்போ அது வந்து ஒரு ஸ்கெலிட்டன் மாதிரி இருக்கும். ஸோ வெறும் அந்த நரம்பு தெரியும், அதுவே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே கூட உபயோகப்படுத்தலாம். அது தண்ணியில் அலசிட்டு சும்மா ரூமில் அப்படி காய வச்சுட்டு உபயோகப்படுத்தலாம், இல்லை அதில் வண்ணம் பூசி அது உபயோகப்படுத்தலாம். ஸோ இது வந்து இலைகளுக்கு இதுக்கு பேர் வந்து ஸ்கெலிட்டனைசிங் அப்படின்னு சொல்லுது. அதாவது நரம்பு மட்டும் தெரியுது இல்லையா, ஸோ அதனால ஸ்கெலிட்டனைசிங் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக இன்னொன்று விஷயம் என்னென்னா உலர் மலர்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அதோட வடிவம், அந்த என்ன எடுக்கிறோமோ அதோட என்ன காயோ பூவோ என்ன எடுக்கிறோமோ அதோட வடிவம் முக்கால்வாசி அப்படியே இருக்கணும். அதோட கலரும் அப்படியே காஞ்சப்புறம் அப்படி இருந்தால் ரொம்ப நல்லது. வாடாமல்லி ஆனால் நம்ம யோசிச்சிருக்க மாட்டோம் அந்த ஆங்கிளில். வாடாமல்லியெல்லாம் ரொம்ப நாள் அப்படியே அந்த வாட அந்த கலரோடையே இருக்கும் வாடினப்புறம் கூட. அதனால தான் அது பேர் வாடாமல்லி இல்லையா. அந்த மாதிரி அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னொரு முறை என்னன்னா இப்போ பூக்கள் பொறுத்த வரைக்கும் இல்லை இலைகள் பொறுத்த வரைக்கும் கூட இன்னொரு மெத்தட் என்னன்னா நம்ம புக்கில் ப்ரெஸ் பண்ணலாம் இல்லையா. நம்ம ப்ளஸ் டூ பண்ணும்போது பரீட்சைக்கு வைக்கிறேன் அப்படின்ட்டு ஹர்பேரியமில் வைப்போம். இந்த புஸ்தகத்தில் பூ வைப்போம், இலை வைப்போம், எல்லாம் வச்சு அது கொஞ்சம் ஒரு பத்து நாள் கழித்து பார்த்தோன்னா அப்படியே அமுங்கி இருக்கும், நல்ல ப்ரெஸ்ஸாக இருக்கும். அது வந்து அந்த மாதிரி கூட பண்ணி உபயோகப்படுத்தலாம். அப்படி பண்ணி பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும் இந்த பூ வந்து உலர் மலருக்கு ஏற்றதா அப்படின்னு தெரிஞ்சிடும். அப்புறம் நம்ம வேற விதத்தில் அது காய வைக்கலாம். இது வந்து டூ டைமென்ஷன் தான் கிடைக்கும் நம்ம ப்ரெஸ் பண்ணால் வந்து. ஆனால் வந்து ஒரு ஃபுல்லாக அப்படியே நெஜ பூ மாதிரியே இருக்கணும்னா ஆற்று மணல் இருக்கு இல்லையா, ஆற்று மணல் வந்து நல்லா ஜலிச்சுட்டு அதில் வந்து புதைச்சி வச்சோன்னா அது வந்து நல்லா நமக்கு வந்து அஞ்சு டு ஏழு நாளில் அப்படியே இருக்கும். பார்த்தீங்கன்னா மேரிகோல்டு சொல்லுவோம், கேந்தி பூ சொல்லுவோம் இல்லையா, அது மஞ்சள் கேந்தி, அப்புறம் செவ்வந்தி, அதெல்லாம் அப்படியே இருக்கும். ஸோ ஒரு சிலது நம்ம தான் ட்ரை பண்ணி பார்க்கணும், இது சரியா வருமா அது சரியா. ஸோ இந்த மாதிரியும் பண்ணலாம். இது வந்து ஒரு இது. பொதுவாக எல்லாமே நம்ம என்ன செய்கிறோம்னா என்னெல்லாம் உலர வைக்கிறோமோ அதை வந்து கொஞ்சம் கலர் கம்மியாக தான் ஆகும். தென்னை மரம் எடுக்கிறீங்கன்னு வைங்க, தென்னை மரத்தில் நிறைய பொருட் செய்யலாம். அந்த சிரட்டையிலேருந்து செய்யலாம், அப்புறம் அந்த பன்னாடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் கூட செய்யலாம். அதை எடுத்து பன்னாடையில் மெலீஸாக இருக்கும் ஒரு போர்ஷன், அந்த போர்ஷன் எடுத்து அது வந்து நல்ல ப்ளீச்சிங் சொல்லுவோம். அதாவது அதில் இருக்கிற அழுக்கு, அதில் இருக்கிற கலர் அதெல்லாமே எடுத்துட்டு வீட்டில் உபயோகப்படுத்துகிறோம் இல்லையா அந்த ப்ளீச்சிங் பவுடர். அதே மாதிரி லிக்விடும் கிடைக்குது, அதில் ஊற வச்சோன்னா ப்ளீச் ஆகிடும். ப்ளீச்சிங் பண்ணிட்டு துணிக்கு நம்ம செய்கிற மாதிரி தான். இப்போ துணி தயாரிக்கும் போது என்ன செய்கிறாங்க, பருத்தி எடுக்கிறாங்க, அது இது பண்ணுறாங்க, நெசவு செய்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அந்த நூலை வந்து ப்ளீச் பண்ணிடுறாங்க, அதில் இருக்கிற கலர் எல்லாமே எடுத்துடுவாங்க, அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே எடுத்துடுவாங்க. அப்புறம் வந்து வண்ணம் தீட்டுறது. ஸோ நம்ம ஆர்டிஃபிஷியலாக கலர் கொடுக்குறோம், அப்போ அது வந்து இன்னும் நல்லா பிரைட்டாக இருக்கும் அப்படின்ட்டு கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழத்தில் ஊற வச்சோன்னா அப்படியே அந்த கலர் சிவப்பு நமக்கு சூப்பராக கிடைக்கும். அது வந்து நம்ம இந்த உலர் மலர்கள் கலர் தீட்டுறதுக்கு உபயோகப்படுத்தலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப என்வாயன்மெண்ட் ஃப்ரெண்ட்லி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எந்த சுற்றுச்சூழலுக்கு மாசுபடுத்தாமல் நம்ம செய்கிறது, அதுவும் இல்லாமல் அந்த சுற்றுச்சூழலில் வேஸ்ட் ஆகிறது நம்ம உபயோகப்படுத்துறதுனால இது வந்து ஒரு சிறு தொழிலுக்கு ரொம்ப ஏற்றதாக இருக்கும். இது வந்து நல்ல மார்க்கெட் இருக்கு. ஆனால் அது கொஞ்சம் ஒரு ட்ரைனிங் எடுத்துட்டு எப்படி செய்யணும் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா இது ஒரு லாபகரமான தொழிலாக கூட மாற்றலாம். இப்போ இந்த நான் ஏற்கனவே சொன்னேன்ல, தூத்துக்குடியில் பெரிய லெவலில் செய்கிறாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க அவங்களுக்கு வந்து நிறைய பொருள் தேவைப்படுது. ஸோ நம்ம என்ன செய்யலாம்னா அவங்களுக்கு என்ன பொருள் தேவைப்படுதோ அதை கலெக்ட் பண்ணி கொடுத்தா கூட அதுவே வந்து உங்களுக்கு ஒரு ரெகுலராக ஒரு இன்கம், நல்லாவே ஒரு ப்ராஃபிட்டபிள் இன்கம் கிடைக்கிற மாதிரி ஒரு தொழிலாக இருக்கும்.
என்ன செவந்தி, தாவரங்களில் உலர் தொழில்நுட்பங்கள் பத்தி திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய தோட்டக்கலை வல்லுநர் முனைவர் டி எல் பிரீத்தி அவங்க சொன்ன தகவல்களை கேட்டுக்கிட்டியா? உனக்கு பயனுள்ளதா இருந்துச்சா?
ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு செம்பருத்தி. இனி என்னோட பூக்கள் வீணாகுமே அப்படிங்கிற கவலையே இல்ல. உன்னாலதான் எனக்கு இந்த தொழில்நுட்பத்தோட அறிமுகமே கிடைச்சது. ரொம்ப நன்றி செம்பருத்தி.
அதெல்லாம் பரவாயில்ல செவ்வந்தி, நீ முதல்ல இந்த ஒரு மூட்டை பூவை உலர்த்துற வேலைய பாரு.
சரி செம்பருத்தி, உடனே ஆரம்பிச்சிடுறேன்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும்.
நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். செயற்கையாய் வாழ்ந்தது போதும், நாம் சிந்தித்து திசை மாற வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். முன்னோர்கள் நமக்கென்று தந்தார் மூன்று கடல் சூழ்ந்த வளமான பூமி. முன்னோர்கள் நமக்கென்று தந்தார் மூன்று கடல் சூழ்ந்த வளமான பூமி. எந்நாளும் அதை போற்றி காத்து இனி வருவோர்க்கு வழங்குதல் வேண்டும். எந்நாளும் அதை போற்றி காத்து இனி வருவோர்க்கு வழங்குதல் வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
மாசில்லா சூழ்நிலை வேண்டும், நம் மனம் போல நலவாழ்வு வேண்டும். மாசில்லா சூழ்நிலை வேண்டும், நம் மனம் போல நலவாழ்வு வேண்டும். இயற்கையின் வளம் காக்க வேண்டும், வாழ்வை எல்லோரும் கொண்டாட வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும். ஆ
ஆ
ஓ
ஆ ஆ
வேளாண் திட்டங்கள். நிலையான வேளாண்மைக்கான தேசிய இயக்கம். விவசாய உற்பத்தி திறனை நிலைநிறுத்துவது என்பது மண் மற்றும் நீர் போன்ற இயற்கை வளங்களின் தரம் மற்றும் கிடைக்கும் தன்மையை பொறுத்தது. இத்தகைய இயற்கை வளங்களை பாதுகாத்து ஊக்குவிப்பதன் மூலம் விவசாய வளர்ச்சியை தக்க வைக்க முடியும். நாட்டின் நிகர விதை பரப்பில் அறுபது சதம் நிலப்பரப்பானது மானாவாரியாகவே உள்ளது. மேலும் இது மொத்த உணவு உற்பத்தியில் நாற்பது சதமாகும். எனவே மானாவாரி விவசாயத்தின் வளர்ச்சியுடன் இணைந்து இயற்கை வளங்களை பாதுகாப்பது என்பது நாட்டில் அதிகரித்து வரும் உணவு தானிய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு இன்றியமையாததாகும். இவற்றை கருத்தில் கொண்டு விவசாய உற்பத்தி திறனை மேம்படுத்துவதற்காகவும், குறிப்பாக மானாவாரி பகுதிகளில் ஒருங்கிணைந்த விவசாயம், நீர் பயன்பாட்டு திறன், மண்வள மேலாண்மை மற்றும் வளங்களை ஒருங்கிணைத்தல் ஆகியவற்றில் கவனம் செலுத்துவதற்காகவும் நிலையான வேளாண்மைக்கான தேசிய இயக்கம் உருவாக்கப்பட்டுள்ளது.
நிலையான வேளாண்மைக்கான தேசிய இயக்கமானது இந்திய விவசாயத்தை உள்ளடக்கிய பத்து முக்கிய பரிமாணங்களான மேம்படுத்தப்பட்ட பயிர் விதைகள், பூச்சி மேலாண்மை, மேம்படுத்தப்பட்ட பண்ணை நடைமுறைகள், ஊட்டச்சத்து மேலாண்மை, விவசாய காப்பீடு, கடன் ஆதரவு, சந்தைப்படுத்துதல், தகவல் அணுகல் மற்றும் பல்வகைப்படுத்தப்பட்ட வாழ்வாதாரம் போன்றவை இந்த இயக்கத்தின் கருப்பொருளாக உள்ளன. இவ்வியக்கமானது மண் மற்றும் நீர் பாதுகாப்பு, நீர் பயன்பாட்டு திறன், மண்வள மேலாண்மை மற்றும் மானாவாரி பகுதி மேம்பாடு ஆகியவற்றில் சிறப்பு கவனம் செலுத்தி நிலையான வேளாண்மை தொடர்பான அனைத்து நடப்பு மற்றும் புதிதாக முன்மொழியப்பட்ட திட்டங்களை ஒருங்கிணைத்து வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இதன் முக்கிய நோக்கமானது சமூக அடிப்படையிலான அணுகுமுறையின் மூலம் பொதுவான வளங்களை நியாயமான முறையில் பயன்படுத்துவதாகும். நீர் மற்றும் ஊட்டச்சத்து மேலாண்மை, வாழ்வாதாரம் பல்வகைப்படுத்துதல் ஆகியவற்றின் முக்கிய பரிணாமங்களில் சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற தொழில்நுட்பங்களை படிப்படியாக பயன்படுத்துவதனை இந்த இயக்கம் ஊக்குவிக்கிறது. மேலும் முறையான ரசாயன பயன்பாடு, பயிர் பல்வகைப்படுத்துதல், பயிர் கால்நடை ஒருங்கிணைந்த வளர்ப்பை முற்போக்கான முறையில் ஏற்றுக்கொள்வது, பயறு வகை உற்பத்தி, வேளாண் காடு வளர்ப்பு போன்ற அணுகுமுறைகள் மூலம் குறிப்பிட்ட வேளாண் நடைமுறைகளை மேம்படுத்தி நீடித்த நிலையான வேளாண்மை என்ற இலக்கை அடைய இவ்வியக்கம் முயற்சித்து வருகிறது. இயற்கை வேளாண்மைக்கான தேசிய இயக்கம். இயற்கை வேளாண்மைக்கான தேசிய இயக்கமானது ஆவணப்படுத்துதல், சிறந்த நடைமுறைகளை பரப்புவதற்கான நிறுவன திறன்களை உருவாக்குதல், விவசாயிகளை ஊக்குவிப்பு உக்தியில் பங்குதாரர்களாக மாற்றுதல், திறன் மேம்பாடு மற்றும் விவசாயிகளை இயற்கை விவசாயத்திற்கு விருப்பத்துடன் ஈர்த்தல் போன்றவற்றை நோக்கமாக கொண்டுள்ளது. இத்திட்டத்தின் குறிக்கோள்கள் வெளியிலிருந்து வாங்கப்படும் வேளாண் இடுபொருட்களிலிருந்து விடுபட செய்து செலவை குறைத்து அதன் மூலம் விவசாயிகளின் வருவாயை அதிகரிப்பதற்காக மாற்று விவசாய முறைகளை மேம்படுத்துதல், நாட்டு மாடு மற்றும் உள்ளூர் வளங்களின் அடிப்படையில் ஒருங்கிணைந்த விவசாயம், கால்நடை வளர்ப்பு மாதிரிகளை பிரபலப்படுத்துதல், நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடைமுறையில் உள்ள இயற்கை வேளாண்மை முறைகளை சேகரித்து சரிபார்த்து ஆவணப்படுத்தி அவற்றில் அதிக அளவில் விவசாயிகளின் பங்கேற்பு மற்றும் ஆராய்ச்சியை ஊக்குவித்தல், இயற்கை விவசாயம் தொடர்பான விழிப்புணர்வை உருவாக்குதல், திறன் மேம்பாடு ஊக்குவிப்பு மற்றும் செயல் விளக்கத்திற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல், தேசிய மற்றும் சர்வதேச சந்தைகளுக்கு இயற்கை விவசாய பொருட்களுக்கான தரநிலைகள், சான்றிதழ் நடைமுறை மற்றும் வர்த்தக முத்திரையை உருவாக்குதல், இயற்கை விவசாயத்தில் ஈடுபடும் விவசாயிகள் வழக்கமான விவசாயத்தை பின்பற்றுபவர்களுக்கு இணையான மகசூலை பெறுவதற்கான வழிகளை கண்டறிதல்.
இத்திட்ட செயல்பாட்டால் ஏற்படும் நன்மைகள்: இயற்கை விவசாயத்தில் செயற்கை ரசாயனங்கள் எதுவும் பயன்படுத்தாததால் உடல் நல மற்றும் சுற்றுச்சூழல் அபாயங்கள் நீக்கப்படுகின்றன. இயற்கை வேளாண் விளைபொருட்களில் செய்யப்பட்ட உணவில் அதிக ஊட்டச்சத்து அடர்த்தி உள்ளது. எனவே இது சிறந்த ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. இயற்கை விவசாயம் சிறந்த மண் உயிரியல், மேம்படுத்தப்பட்ட வேளாண் பல்லுயிர் பெருக்கம், சிறிய கார்பன் நைட்ரஜன் தடம், நீரின் நியாயமான பயன்பாடு ஆகியவற்றை உறுதி செய்கிறது. இயற்கை விவசாயம் விவசாயத்தை சாத்தியமானதாகவும் ஆர்வமுள்ளதாகவும் மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. செலவு குறைப்பு, குறைக்கப்பட்ட அபாயங்கள், மேம்படுத்தப்பட்ட மகசூல், ஊடுபயிர் வளர்ப்பு ஆகியவற்றின் மூலம் விவசாயிகளின் நிகர வருமானத்தை அதிகரிக்கிறது. ஆவியாதல் மூலம் தேவையற்ற நீரிழப்பை தடுக்க மண்ணை மறைக்கும் பயிர்களை இயற்கை விவசாயம் பயன்படுத்துகிறது. இதனால் ஒரு துளி நீரில் அதிக உற்பத்தி என்ற முழக்கம் நனவாகியுள்ளது.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி ஏ சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.